வழக்கமாக மே 1 தான் நம்ம தலை அல்டிமேட் சார் அஜித்தோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கும். காரணம், அன்னைக்கு தான் அவருடைய பிறந்த நாள். ஆனால் இந்த வருடம் டபுள் டமாக்கா. மே 1க்கு முன்னாடியே ஏப்ரல் 10 வேற லெவலில் ஒரு கூஸ் பம்ஸாக இருக்க போகுது. என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய குட் பேட் அக்லி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதாவது vidaamuyarchi எந்த அளவுக்கு காய விட்டுதோ, கிட்டத்தட்ட 2 வருஷம் ஷூட்டிங் போய் இப்போ அப்போ அப்படி இப்படின்ட்டு ரிலீஸ் தேதியிலையும் பயங்கரமாக மண்டகாய விட்டு அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகியும் ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. இதோ அப்படியே உல்டாவா நம்ம குட் பேட் அக்லி அனௌன்ஸ் பண்ணதும் தெரியல, படத்தை முடிச்சதும் தெரியல. இப்போ படத்தை ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு நாள் கூட முன்ன பின்ன மாறாமல் இப்போ வரைக்கும் கான்கிரீட்டாக ஏப்ரல் 10 தான்டா அப்படின்னு தெளிவாக இருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. நம்ம சோர்ஸின் மூலம் கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னா, ajith அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயம்னா என்னன்னே தெரியாத ஒரு வெறித்தனமான டானா இருந்திருக்கவர். ஆனால் அதன் பின் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சில கசப்பான அனுபவங்கள் அவருடைய எண்ணத்தை மாற்ற வைக்கின்றன. அதனால் அவர் முடிவு எடுக்கிறாரு, இனிமே இந்த கேங்ஸ்டர் லைஃப் வேணாம், ரவுடிசம் வேணாம், டான் வேணாம், இந்த லொக்கேஷனை வேணாம் அப்படின்னு ஒரு புது லொக்கேஷனுக்கு வராரு. புது நண்பர்கள், புது உறவுகள் சூட அமைதியாக தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனால் தொட்ட குறை விட்ட குறைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது விடுமா? அந்த பழைய கேங்ஸ்டர் லைஃப்ல இருந்து அவர் விட்டுட்டு வந்த மிச்ச மீதி மறுபடியும் அவரை ஃபாலோ பண்ணுது, விரட்டுது. இப்போ அந்த மிச்ச மீதியையும் சுத்தமாக தொடச்சி போட்டாதான் நம்ம மறுபடியும் இயல்பான அமைதியான வாழ்க்கை வாழ முடியும்னு நினைச்சவர் இப்போ திரும்பவும் கேங்ஸ்டர் லைஃப் உள்ள அடி எடுத்து வைக்கிறாரு. இருக்கிற வில்லன்கள் எல்லாத்தையும் எப்படி அடியோட ஒழிச்சு கட்டிட்டு மீண்டும் அமைதியான வாழ்க்கைக்கு திரும்புவார் அப்படிங்கிறது தான் கிளைமேக்ஸு. ஸோ இந்த குட் பேட் அக்லி இந்த படத்தோட கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி இப்படி ஒரு வெறித்தனமான ஒரு ஃப்ரெஷ்ஷான கதை அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.